எதிர்பார்க்காத இருந்த சர்க்கிள் நமக்கு வரும். நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா அந்த சர்க்கிள் உங்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கும். எதிர்பார்க்கணும். எப்படி சார் அப்படின்னா, இப்போ கல்யாணம் ஆச்சுன்னா குழந்தை பிறக்கும்னு எதிர்பார்க்கணும், அது நல்லது நடக்கும். இல்லை நான் ஒரு 4 வருஷம் தள்ளி போடுவேன், இப்போதைக்கு அது கிடையாது, அது எதிர்பாராதது இல்லையா? நீங்கள் எதிர்பார்க்கல இப்போ குழந்தை பிறக்கணும்னு 5 வருஷம் கழிச்சு தான் குழந்தை பிறக்கணும்னு நினச்சிப்போம், அது வந்து நடக்கும். ஸோ எதிர்பார்க்காதது உங்களுக்கு வந்து கிடைக்கும். எதிர்பார்க்கறதுக்கு எதிர்பார்க்கணும். அந்த மாதிரி இருந்ததுன்னா இது வந்து விலகி போவதற்கு சான்சஸ் இருக்குது. சனி கொஞ்சம் ஆட்டி பார்க்குறார், வேற ஒன்றும் கிடையாது. அது குருவனுடைய வீடு. குரு அப்பப்போ நம்மளுக்கு நல்லதை கொடுத்துக்கிட்டே இருக்கார். நீ நினைக்கிறதெல்லாம் நடக்கும், கவலைப்படாத, ஆனால் கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்னு குரு நமக்கு தட்டிக்கிட்டே இருக்கார். சனி தட்டுறதை குரு கொட்டிக்கிட்டே இருக்கார். அதனால நல்ல விஷயங்கள், நல்ல சிந்தனைகள் இருப்பவர்களுக்கு மிதுனராசிக்காரர்களை நமக்கு அது மிருகசீர்ஷமாக இருந்தாலும் திருவாதிரையாக இருந்தாலும் புனர்பூசமாக இருந்தாலும் நிச்சயமாக ஏற்றம் உண்டு என்பது சிறிதும் சந்தேகம்.